211 தரமற்ற மருந்துகள். இந்தியாவின் மத்திய மருந்து தரநிலைகள் கட்டுப்பாட்டு அமைப்பு CDSCO 2025 அக்டோபரில் 211 மருந்துகள் தரத்துக்கு இணையாக இல்லை என்று அடையாளம் கண்டுள்ளது. தொடர்ச்சியான மருந்து மாசுபாடு சம்பவங்களுக்குப் பிறகு மருந்து தரத்தை கண்காணிப்பதில் அதிகாரிகள் தீவிரம் காட்டி வரும் நிலையில் தரமற்ற மருந்துகள் அதிகளவில் கண்டறியப்பட்டுள்ளன. அக்டோபர் எச்சரிக்கை வெள்ளிக்கிழமை CDSCO வெளியிட்டது. செப்டம்பரில் தரத்திற்கு இணையானதல்ல என்று அறிவிக்கப்பட்ட 112 மாதிரிகளிலிருந்து 88% உயர்வு என்பதை காட்டுகிறது. மத்திய மருந்து ஆய்வகங்கள் 63 மாதிரிகளை தரமற்றதாக கூறின. மாநில மருந்து பரிசோதனை ஆய்வகங்கள் கூடுதலாக 148 தயாரிப்புகளை குறித்தன. பாதிக்கப்பட்ட மருந்துகளில் பொதுவாக பயன்படுத்தப்படும் கால்சியம் மற்றும் வைட்டமின் D3, paracetamol மாத்திரைகள் மற்றும் பல ஆன்டி பாக்டீரியல் மருந்துகள் அடங்கும். அதிகாரிகள் இக்கோளாறுகள் சில குறிப்பிட்ட தொகுதிகளுக்கே தொடர்புடையவை என்றும் அதே மருந்தின் மற்ற தொகுதிகளுக்கு இது பொருந்தாது என்றும் தெரிவித்தனர். CDSCO அக்டோபரில் 5 கள்ள மருந்து மாதிரிகளையும் கண்டறிந்துள்ளது. 3 பீகாரிலிருந்து, 2 டெல்லியிலிருந்து. இவை உண்மையான மருந்து நிறுவனங்களின் பெயர்களை பயன்படுத்தி அனுமதி இல்லாத தயாரிப்பாளர்களால் தயாரிக்கப்பட்டவை. ராஜஸ்தானில் பெரும் நடவடிக்கை. ராஜஸ்தான் மருத்துவ சேவைக் கழகம் 2025இல் 7 மருந்து நிறுவனங்களை தடை செய்து 40 மருந்துகளை தடை செய்துள்ளது. அமைப்பு தொடங்கியதிலிருந்து இது மிகப்பெரிய நடவடிக்கை. 2011-12 முதல் 2024-25 வரையான 13 ஆண்டுகளில் 26 நிறுவனங்களையே தடை செய்திருந்த நிலையில் 2025இல் மட்டும் இந்த கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 5 நிறுவனங்கள் தரமற்ற மற்றும் கலப்பட மருந்துகளை வழங்கியதற்காக 5 ஆண்டு தடை பெற்றன. Aryan Healthcare, Agron Remedies, Efi Parenterals, JPE Drugs, Sai Parenterals. மேலும் பயோஜெனடிக் ட்ரக்ஸ் மற்றும் ஸ்மைலக்ஸ் ஹெல்த்கேர் ஆகிய 2 நிறுவனங்களுக்கு சேவை விதிமுறைகள் மீறியதற்காக 3 வருட தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட தயாரிப்புகளில் பிரைமகுவின் மாத்திரைகள், கால்சியம் மற்றும் வைட்டமின் D3 தயாரிப்புகள், ஹெபரின் சோடியம் இன்ஜெக்ஷன், பெக்சோபெனடின் மாத்திரைகள், குளோபிடோகிரல் மற்றும் ஆஸ்பிரின் மாத்திரைகள். இவை பல்வேறு உற்பத்தியாளர்களால் வழங்கப்பட்டவை. 2025 இருமல் சிரப் பேரழிவு பின்னணி. 2025 மத்திய பிரதேசத்தில் டைஎத்திலீன் கிளைக்கால் 48.6% கலங்கிய கோல்ட்ரிஃப் இருமல் சிரப் குடித்ததால் குறைந்தது 24 குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். இதையடுத்து who மூன்று இந்திய இருமல் சிரப் உற்பத்தியாளர்களுக்கு உலகளாவிய மருத்துவ தயாரிப்பு எச்சரிக்கை வெளியிட்டது. இந்தியாவின் பரிசோதனை தரவு who எச்சரிக்கை. 2024-25இல் பாராளுமன்ற பதில் ஒன்றின்படி அதிகாரிகள் சுமார் 1.2 லட்சம் மருந்து மாதிரிகளை பரிசோதித்தனர். 3104 தரமற்றவை, 245 கள்ள மற்றும் கலப்பட மாதிரிகள். Who எச்சரிக்கையில் குறைந்த மற்றும் நடுத்தர வருமான நாடுகளில் 10 மருந்துகளில் ஒன்று தரமற்றது அல்லது கள்ளத்தனமானது என கூறியுள்ளது.